வாங்கம்மா உள்ளாரக்கா நம்ம முத்துப்பேட்டை ஃபன் யூடியூப் சேனலுக்குள்ள. இப்போதான் முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்குதுல, அதையும் அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன ஜெயின்ஸ், நேற்று ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு ஜெயின்ஸ். ஆமாம், சரியான கூட்டம், ஆளே இல்லாமல். அதான் ஜெயின்ஸ் இன்னைக்கு உன்னை கூப்பிட்டேன். கூட்டமா, ஆனால் காசு வீடு வந்து சேர்ந்த மாதிரி தெரியலை. எங்க இருக்குது ஜெயின்ஸ்? ஆமாம், எல்லாம் நிறைய பேர் கூகுள் பே பண்ணி விட்டாங்க. அக்கௌண்ட்டில் போய் எடுக்கணும் ஜெயின்ஸ். இன்னைக்கு நீ நில்லு ஜெயின்ஸ். ஆமாம், இந்த கூட்டம் வந்துச்சுன்னா சமாளிக்க முடியல ஜெயின்ஸ். அரபியப்பா அரபியப்பான்னு பிடிச்சி ஒருத்தன் பிடிச்சிட்டு கந்தர்வா பிடிச்சி இழுக்கிறான். சரிங்க. ஆமாம், இன்னைக்கு ரசீதா வீட்டில் நோன்பு திறக்க வேற கூப்பிட்டுக்கிறாங்க, போகணும் முக்கியமாக. நம்ம வேணா வாடா கொடுத்துடலாமா ஜெயின்ஸ்? கொடுத்தாலாம் விட வானாங்க. ஷாஜஹான் வருவான் இப்போ வாடா வாங்குறதுக்கு. ஆமாம், அவன்கிட்ட கரெக்டாக எண்ணி காசை வாங்கி போடுங்க. அவன்கிட்ட லேசு மாசில் காசு வாங்க இயலாது. ஏன் ஜெயின்ஸ், நம்மளும் தானே அங்கே இஃப்தாருக்கு போகிறோம். சும்மா இருங்க, விளங்காத மனுஷம்மா. இப்போ அவ்வளோ வச்சுப்புட்டு விட்டுவாளுவோ, நம்ம திருப்பி வைக்காம இருக்க இயலுமா? நம்மளும் தான் இஃப்தாருக்கு கூப்பிடணும் ஒரு நாளைக்கு நோன்பு திறக்க. அப்போ தான் இதெல்லாம் வச்சு சரி பண்ணிக்கலாம். ஆமாம், அவ்வளோலாம் ஒன்றும் வாங்கிட்டு வர மாட்டாளுவா. இதுக்கு தான் ஜெயின்ஸ் வேணுங்கிறது. ஜெயின்ஸ் சொன்னால் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆமாம், அப்படியே போய்கிட்டு தான் எப்போ ஜெயின்ஸுக்கு செயின்ஸ் வாங்குறது? தங்க விலை வேற ஏறிக்கிட்டே போகுது.
என்ன ஊறது, எங்கே பார்த்தாலும் ஒரு நல்ல வாடகை கடை கூட இல்லை. சும்மா இப்போ பார்த்தாலும் அப்படியே போயிட்டு வேண்டியதாக இருக்கு. ஜெயின் சார் தான் கேட்போம். ஜெயின் சார், நல்ல வாடகை கடை எங்கேயாவது இருக்கா தெரியுமா?
பாத்தியலாங்க, தாய்க்கு புள்ள தப்பாமல் பிறந்துக்குது. என்ன வாய் பாருங்க, நல்ல வாடா கிடையாது, நம்மள்ட்டே வந்து கேட்குறான் உருப்படாதவன். <laughs> ஷாஜகானுக்கு எப்போதுமே விளையாட்டு பேச்சு தான்.
சாச்சா, விளையாட்டாவெல்லாம் பேசலை, நம்ம எப்பவுமே விளையாடுற விளையாட்டு சீரியஸாக தான் கேட்டுக்கிட்டு இருக்காமா. எங்கேயாவது வாங்கிட்டு போயிட்டோம்னா அப்புறம் அந்த ஜனங்க வேறு நம்மளை போட்டு அலங்கம்பலம் கடிச்சிட்டு இருக்காங்க, என்ன வாடா வாங்கிட்டு வந்தா, என்ன பச்சி வாங்கிட்டு வந்தான்னு.
இந்த பாரு ஷாஜஹான், எங்கள் கடையை தவிர உருப்படியான கடை இந்தியாவில் எங்கேயும் கிடையாது. இங்கே மரியாதையை எங்கே வாங்கிட்டு போ. ஆமாம், எத்தனை வாடா வேணும்? 50 100?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா? இப்போ நான் ஏன் ஒளிஞ்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை இன்னைக்கு மாமி வீட்டுக்கு இஃப்தார் கூப்பிட்டுருக்காங்க. மாமி பையன் கொஞ்சம் மாதிரியான ஒரு ஷாஜகான், எல்லாத்துக்கும் சா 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 சாம்பாரு. அதனால அவருக்கு தெரியாம அவர் எங்கெங்க என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எப்படி நம்ம இன்னைக்கு நோன்பு திறக்கிறது, செலிப்ரேஷன் பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கஷ்டமான வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சில விஷயம் சில இடத்துல உசுர பணைய வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், எரிச்சலாக வருது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜெயின்ஸாவே அஞ்சறிவு, அவள்கிட்டே வந்து ஷாஜகான் கேட்குறாரு நல்ல வாடகை கடை எங்க இருக்குன்னு. அப்போ ஷாஜகானுக்கு எத்தனை அறிவு இருக்குன்னு பார்த்துக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, நல்ல வாடகை கடை எங்க இருக்குன்னு ஜெயின் சாரே வந்து கேட்குறாரு. இப்போ ஜெயின் சாரை வாடகை வாங்குவாரா மாட்டாரா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எதுக்கும் ஒரு வாடகை கொடுங்க, பிச்சை திண்டு பார்த்துட்டு என்னன்னு ஒரு முடிவுக்கு வரலாம்.
உரையே பேசுவா உங்க அம்மா, நோம்பு பிடிக்கலையா, நோம்பு நேரத்தில் நோம்பு பிடிக்கலையாண்டு. ஏன் நீ நோம்பு பிடிக்கல?
சாச்சா பார்த்துக்கலாம் ஜெயின் சாமி, மறந்துட்டேன், நோம்பு தான். ஒரு 30 வாடகை கொடுக்காமா போதும், ஜனங்களுக்கு காசு வேறு கம்மியாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கூப்பிட்டு வெறும் 30 வாடா தான் வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சீக்கிரமே போயிடணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லாட்டி நமக்கு வாடா இல்லாம போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஜெயின் சாவும் தரமாட்டா பக்கிர்ச்சி.
30 வாடா போதுமா ஷாஜகான்?
போதும் போதும். இப்போ வீட்டில் ஏற்கனவே பஜ்ஜி வடையெல்லாம் சுட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அதை வச்சு நோம்பு திறந்துக்கலாம். 30 வாடாக்கு மேலாம் உங்கள்கிட்ட வாங்கினாக்கா சரியாக வராது. என்ன தெரியுமா காசை?
என்ன வாய் கொழுப்பு பேசுறான் பாருங்க. நோம்பு நேரத்துல புள்ள பேசாத வாப்பா, வாடா வாங்கிட்டு போ.
அதெல்லாம் போட்டு பார்த்தா இந்த ஒரு வாடை ரொம்ப நேரமாக சட்டுக்குள்ளே கிடக்குது, தீச்சு போயிடாது. யார் தலையில கட்டி கொடுத்துக்கா பார்க்குறீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் ஷாஜகான் ஒரு கேள்வினாலும் நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டுட்டா ஜெயின் சாவை பார்த்து வாடா தீஞ்சு போயிடாதான்னு. ஜெயின் சாப் இப்போ தான் சட்டிலேருந்து வாடா எடுக்குது. எனக்கு என்னமோ ஜெயின் சாப் தான் பெரிய டவுட்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஜெயின் சாக்கு வாடா சொல்ல தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முதல்ல அவனுக்கு வாடாவை கொடுத்து அனுப்பி விடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் ஷாஜகான் வாடா வாங்கிட்டாரு, அடுத்து எங்க போறாரு அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணி போலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வாடை நல்லா வாசமாக இருக்க மாதிரி தான் இருக்கு. திண்டு பார்த்தா தெரியும் வண்டவாளம் தண்டவாளம்லாம். ஆமாம், என்ன நல்லா இருந்தால் வண்டி ரொம்ப நாளைக்கு ஓடும், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான்.
நாங்க அவன்கிட்ட காசை வாங்கினியலா, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். வாடா கடை எப்படி நடத்துறதுங்கிறத நீ கிளம்பு முதல்ல. நான் பேசிக்கிட்டே இருப்பான்.
ஃப்ரெண்ட்ஸ் ஷாஜகான் வாடா வாங்கிட்டு கிளம்பி போயிட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அவரை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு.
யார் அதை ரொம்ப நேரமாக நம்மளை ஃபாலோ பண்ண வந்துட்டு இருக்க மாதிரி தரதா? யார் உச்சக்கடமை மாதிரியா இருக்கு பார்த்தா.
அல்லாவே நம்மள தான் ஃப்ரெண்ட்ஸ் பாக்குறாரு. அப்படியே சரி மாத்தி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சுமதி அக்கா நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நேரமா தேங்காய் பட்டாவோட வெயிலே காயுது பாருங்க, மொறு மொறுன்னு போயிடும், மூஞ்சி துடைக்க முடியாது.
யாரு இவ புதுசா வந்துகிட்டு? அது ஒண்ணும் தேங்காய் பட்டவள இல்லம்மா, என் புருஷனோட டவுசரு.
ஐயோ டவுசரா நம்ம தான் பார்த்து சொல்லிட்டப்பா. டவுசராக்கா? சரி சரி, தவளை மாதிரி இருந்துச்சு, என்ன இந்த சோடு இருக்கு டவுசரு.
சைத்தான் நம்மளை ஃபாலோ பண்ணி வந்துட்டு எப்படி சமாளிக்க பாரு. என்ன உச்சக்கடமே என்ன சது, என்ன அப்படியே போயிட்டு இருக்க என்ன?
அட சாதாரண அவனை இன்னமே பார்க்கல பாருங்க. எங்க போயிட்டு இருக்கீங்க? உங்களை சுமதி அக்காக்கு என்ன இது?
சரி சரி, யாரும் சுமதி அக்கா? அது யாரு? சைத்தான்.
இந்த நிக்கிறா பாருங்க, அவ்வளவு சுமதி அக்கா. என்ன ரொம்ப நேரமா உங்க நிக்கிறல என்ன சொல்லணுமா எங்க வீட்டுல?
ஐயா ஐயா, இது பெரிய சைத்தானாலும் இருக்கும் போல. இதெல்லாம் என்னன்னு கேட்கக்கூடாது, துப்பிட்டு போயிடணும்.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எப்படியோ பேசி சமாளிச்சு ஷாஜகான் அனுப்பி விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் என்னப்பா அது செல்போன் வச்சுமா பேசிக்கிட்டே இருக்க?
அது ஒண்ணும் இல்லை சுமதி அக்கா, இது வந்து யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். ஆமா, நீங்களும் வந்து எல்லாம் வீடியோ வந்து தெரியும். வரீங்களா? வீடியோ நிக்கிறீங்களா?
அதெல்லாம் வந்து பாப்பா, என் பேர் சுமதி இல்லப்பா, என் பேர் வளர்மதி பாப்பா. பேரே தப்பு தப்பா சொல்லாத பாப்பா.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இவங்க பேர் சுமதி இல்ல ஃப்ரெண்ட்ஸ், வளர்மதியா ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே தானே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே தீயில தானே முடியுது. அதனால நம்ம தீயா வேலை செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் பாப்பா உங்க சேனல்ல நான் வந்தேன்னா உலகம் பூரா தெரிவேனா?
ஆமாமா, நமக்கு வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கு. நீங்க வந்துட்டுனா உலகம் பூரா நீங்க ஃபேமஸ் ஆயிடுவீங்க.
ஐயோ அப்படியா? இரு பாப்பா, பிள்ளைங்களை கூப்பிடுறேன். சின்ன மின்னா எல்லாம் ஒடியாங்க, சன் டிவில இருந்து ஆள் வந்திருக்காங்க.
என்னது சன் டிவியா? நான் எப்படி சொன்ன உன்ட்ட சன் டிவின்னு? அக்கா சன் டிவி கிடையாதுக்கா, யூடியூப் சேனலுக்கா.
என்னமோ ஒரு சேனல் பா, உலகம் பூரா நான் தெரிவேன்ல.
இப்ப நீ உலகம் பூரா தெரிஞ்சு என்ன சாதிக்க போறாங்க? நமக்கு நோம்பு திறக்கிற நேரம் பார்த்து ஷாஜகான் வேற போயிட்டாரு. நாளைக்கு வர்றோம் உன்னை பாக்குறதுக்கு. போயிட்டு வரேன்க்கா. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ ஷாஜகானை மிஸ் பண்ணாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நேரா நம்ம வந்து நோம்பு திறக்கிறதுக்கு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன் இந்த பாபா கையை எப்படியே வச்சுட்டு போகுது? ஒருவேளை செல்போனில் டவர் கிடைக்காதோ?
மணி 5:45 ஆயிடுச்சு. கூப்பிட்டவங்களா வந்தாங்களா என்னன்னு தெரியலையே. ஒன்றும் சத்தம் இல்லாம இருக்கு வீடு. நம்ம உள்ள போய் பார்ப்போமா?
அல்லாவே லேட்டாக அவ்வளோ ஆகி தொலைஞ்சிருச்சு. இதுக்கு மேலே வேகமாகவும் நடக்க இயலையம்மா, இலக்கிற.
என்ன ஜெயின்சா, ஏன் இப்படி வேகமா ஓடியாடுறா? என்னாச்சு?
அடி இவ வேற நேரம் கெட்ட நேரத்தில் நபர்றியா கிட்ட நோம்பு திறக்க லேட் ஆயிருச்சுடி. அதுக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கிறேன் குறுக்க மறுக்க நபர் அங்கிட்டு.
இரு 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 ஜெயின்சா, எப்படி பதறா? இன்னும் நோம்பு வச்சவளே பாதி பேர் வரல. என்னமோ நீ என்ன நோம்பு வச்ச மாதிரி பதறிக்கிட்டு ஓடுறியா?
அடி போடி அங்கிட்டு, உருப்படாதவளை போய் இடத்த போட்டு வைக்கணும்டி முதல்ல. ஆமா, இடம் பிடிச்சா தானே சரியா வரும். இந்த ஓரத்துலேயே அந்த ஓரத்துலேயே உட்காந்துடக்கூடாது. இங்கேருந்து கஞ்சியை தூக்கி அங்கே கொடு, அங்கேருந்து கஞ்சியை தூக்கி இங்கே கொடுன்னு ஒன்றும் திங்க விட மாட்டாளுவோ, உங்க விட மாட்டாளுவோ. நடுவில் உட்காந்துட்டு வச்சு குடிமே ரெண்டு பேரும்.
விட்டாங்க நீ கவர்மெண்ட் பஸ்ல சீட்டு போற மாதிரி ஒரு கர்ச்சிப்பை போட்டு வந்துடுறா போலயே போய். ஜெயின்சா, ஆனா மோசமான ஆளு ஜெயின்சா நீ.
வாடி வெள்ளனமே போனாதாண்டி கூப்பிட்டவ மனசு குளிரும்.
போகணும், உள்ள போக முடியாது ஜெயின்சா, இதுக்கு முக்கியமான செய்தி இருக்கு. ஜெயின்சா சாரீஸ் கலெக்ஷனோட வாட்ஸ்அப் லிங்க் இந்த வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேம்மா. அதை வந்து இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணுங்க. இன்ஷால்லா பேசிக்கலாம்.
ஏன் வளர்றா நீ பேசுகிறத பார்த்தா வீடியோ முடிய போகிற மாதிரிலாம் தெரியுது. Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்கம்மா, ஷேர் பண்ணுங்கம்மா, கமெண்ட் பண்ணுங்கம்மா.